பக்தியில் சிவன் பக்தி, அவங்க வந்து பல வருஷமாக கோயிலுக்கு பல இதில் போயிட்டே இருக்காங்க.
சரி.
சாயந்தரமான கோயில் போகிறது, மித்த எல்லா இதுலேயும் அதில் வந்து ரொம்பவே தெளிவாக இருக்காங்க, நல்ல பக்தியோடு இருக்காங்க.
சரி.
ஆனால் அவ்வளோ தூரம் அத்தனை வருஷமாக அவங்க கிட்டத்தட்ட ஒரு 50 வயசானாலும் சரி, 60 வயசானாலும் சரி, 45 வயசானாலும் சரி, அவங்க வீட்டில் இருக்கும்போது சொந்தம், சுற்றம், சூழல், வேலை பார்க்குற இடத்துல, மித்த இடத்துல அடுத்தவங்களோட உணர்வை அந்த கோயிலுக்கு போகிறதுனாலையோ அல்லது பழகிறதுனாலையோ கொஞ்சம் கூட அவங்க மாறுறதே கிடையாது. அந்த நீங்கள் சொல்கிற அஞ்ஞானி அப்படின்னா ஒன்றும் தெரியாது, அவன் எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி சண்டை போடுவான், இப்போ பண்ணுறான், அவனை ஓகே ஏற்றுக்கலாம்.
ஆமாம்,
இவங்க போய் அந்த பக்குவம் அப்படிங்கிறது அந்த வயசுக்கேற்ற பக்குவமோ அந்த கோயிலுக்கு போகிறதுனால வர இதுவோ அதில் வந்து எந்த விதமான மாற்றமுமே இருக்கிறது இல்லை. அவங்கள பார்த்தா நம்ம அவங்கள பார்க்கும்போது நம்ம தப்பு பண்ணுறவங்க கேட்குறத விட, கோவப்படுறதை விட இவங்க மேலே தான் நமக்கு ஒரு மாதிரி வருது, ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு. அவங்க எல்லா விஷயத்துலையுமே அப்படி தான் நடந்துக்கிறாங்க. அடுத்தவங்களை வந்து ஒரு மட்டமான ஒரு பார்வையாக பார்க்க, இவங்க கோயிலுக்கு போகிறதுனால இவங்க மட்டுமே ஒரு பெரிய லெவலில் இருக்க மாதிரியும் உயர்ந்த மாதிரி தான் நினைக்கிறாங்க.
உயர்ந்த மாதிரி நினைக்கிறாங்க. சரி.
அது ஏன் அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு அது ஒரு என்ன தோணுது அப்படிங்கிறது.
மனுஷன் உண்மையை விட்டுடுவான், தனக்குள்ளே ஒரு பிரமையை உண்டாக்கிப்பான். நான் பணக்காரன், நான் அறிவாளி, நான் படித்தவன், நான் பக்குவம் உள்ளவன், நான் பக்திமானு, நான் ஞானி அப்படின்னு இல்லாததை தனக்குள்ளே சேர்த்துக்குன்னு பிரமையில் தெரிவான். அப்படி பிரமையில் தெரியிறவனுக்கு அவன் மட்டும் உயர்ந்த மாதிரியும் மற்றவன்லாம் தாழ்ந்த மாதிரியும் தெரியும். அவன் இன்னும் சரியான பக்குவத்துக்கு வரலன்னு அர்த்தம். அவன் எத்தனை கோயில் போனாலும் சாமி அவனுக்கு புத்தி சொல்லி அனுப்ப போகுது, அது பாட்டுக்கு சிலை நின்று கிடக்குது. இவன் இவனை மாற்றிக்கணும். நம்ம இவ்வளோ பக்தி பண்ணுறோம், இந்த பக்திக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு மாறணும். பக்குவமே இல்லாத பிரமையில் வாழறவனை மாற்றவே முடியாது. ஏன்னா இந்த பிடிச்ச மொசலுக்கு 3 காலுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி அவனுடைய நம்பிக்கை தான் சரின்னு இருக்கிறவன்.
ஆமாம்.
அதனால் அடுத்தவன் சொன்னால் கூட அவன் கேட்க மாட்டான். என்னடா இவ்வளோ பெரியவங்க இவ்வளோ விஷயத்த சொல்கிறாங்களே, நம்ம இப்படி இருக்கிறோமே, இது சரியா அது சரியா அப்படின்னு ஒரு இது பண்ணி பார்க்க மாட்டான், சிந்திச்சு பார்க்க மாட்டான். அதனால் அவன் செய்கிறது தான் சரி, அவன் நினச்சிங்கிறது தான் சரி அப்படின்ட்டு அவனை மட்டும் உயர்ந்தவனாகவும் மற்றவங்களெல்லாம் தாழ்த்தின மாதிரி நினைக்கும் போது அவன் உண்மையான பக்திக்கு தகுதி இல்லாதவன்.
மனிதனாக பிறந்து நம்ம வளரும்போது அடிமை, அடிக்ட் அப்படின்னா ஒரு பழக்கத்துக்கு வந்து அடிமையாகிறது அப்படின்னு சொல்கிறது இருக்கு.
ஆமாம் ஆமாம்
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இப்போ மனிதனான எல்லா விதத்துலையும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் அடிமை ஆயிடுறாங்க, இது பண்ணிடுறாங்க.
ஆமாம்.
அது ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட நல்ல பழக்கத்தை பொறுத்து மாறிக்குது. அதே மாதிரி நம்ம வந்து இப்போ ஞான இதில் பக்தி மார்க்கத்துலேருந்து இப்போ நம்ம வந்து யோக பாதையில் வர்றோம்.
சரி.
யோக பாதை அப்படிங்கிறது இதுவும் ஒரு விதமான பக்தியிலேருந்து அடுத்த யோகத்துக்கு வர்றோம்.
சரி சரி
நம்ம இதுலேயும் நம்ம வந்து பண்ணிகிட்டே இருக்கும்போது இதுலேயும் நமக்கே தெரியாமல் நம்ம இதில் அடிமையான மாதிரி நமக்கு நடந்துக்கிறோம். இது வந்து நமக்கு தெரியாது, அடுத்தவங்களுக்கு நம்மளை பார்த்தா ஒரு மாதிரி பார்க்குறவங்களுக்கு ஏதோ ஒன்று நினைக்கிறாங்க கூட, நம்ம அது பண்ணுறது ரைட்டாக தப்பா. ஏன்னா இது நம்மளும் அந்த டயத்துக்கு போகணும், கொஞ்சம் நேரம் ஆகிடுது, அடுத்ததுக்கு பண்ணணும் அப்படிங்கிறது காலையில் சாயந்தரம் நம்ம டைம் இருக்கும்போதெல்லாம் நம்ம வந்து நம்ம ஒரு அடிமை மாதிரி அடிக்ட் மாதிரி நம்மளும் போயிடுறோம்.
சரி.
இது வந்து மித்த பேருக்கும் நமக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? அவங்க அதில் தப்பான அடிக்டோ ரைட்டான இதுவோ அது
உலகத்தில் எல்லாரும் ஒவ்வொன்றுக்கும் அடிமை தான்.
அடிமை தான். ஆமாம்.
யாருமே நான் அடிமை இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஒருத்தன் மனைவிக்கு அடிமையாக இருப்பான், ஒருத்தன் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு அடிமைப்படுத்தணும்னு நினைப்பான், ஒருத்தன் குடிக்கு அடிமையாக இருப்பான், ஒருத்தன் கெஞ்சாடிக்கு அடிமையாக இருப்பான். காரணம் என்ன? இந்த அடிமையாகும்போது அவனுக்கு அதில் ஒரு இன்பம். எதை அவன் அடிமையாக ஆனானோ அதில் அவனுக்கு ஒரு இன்பம். ஆனால் அடுத்தவனுக்கு அவன் அடிமையாக இருக்கிறத தெரியாம அடுத்தவனை அடிமை போல நினைப்பான். இப்போ பக்திக்கு போறான், அவன் தெய்வத்துக்கு அடிமை. நீ யோகத்துக்கு வந்த, நீ யோகத்துக்கு அடிமை. நான் சாராய கடைக்கு போறேன், சாராயத்துக்கு அடிமை. எல்லாரும் உலகத்தில் ஒரு அடிமைகள் தான். அடிமை இல்லாத யாரும் எந்த செயலும் கிடையாது. ஒருத்தன் வீட்டில் சாப்பாடு மனைவி கஞ்சி போட்டால் கூட அதனுடைய சுகம், அதுக்கு அடிமை அவன். ஒருத்தன் அதெல்லாம் பிடிக்காம ஹோட்டலில் போய் சாப்பிட்டாதான் அது பிடிக்கும், அதுக்கு அடிமை அவன். ஒருத்தன் பொழுதுபோக்கை பார்த்தா தான் அவனுக்கு திருப்தி அடையும், அதுக்கு அடிமை. உலகத்தில் எல்லா மனிதர்களும் ஒவ்வொன்றுக்கும் அடிமையாக தான் இருக்க முடியும். அடிமை இல்லாத மனிதன் உலகத்தில் இல்லவே இல்லை. ஒருத்தன் படிப்புக்கு அடிமையாக இருப்பான், ஒருத்தன் பதவிக்கு அடிமையாக இருப்பான், ஒருத்தன் புகழுக்கு அடிமையாக இருப்பான். இப்படி எல்லா மனிதர்களுமே அடிமை தான். அடிமை இல்லாத மனிதன் யார் காட்டுங்க பார்க்கலாம். ஒருத்தனும் கிடையாது. ஒருத்தன் பணத்துக்கு அடிமையாக இருப்பான், ஒருத்தன் பதவிக்கு அடிமையாக இருப்பான். இப்படி அடிமை அடிமை அடிமை, எல்லாரும் ஒவ்வொன்றில் அடிமை. எதில் அவனுக்கு அது சுகமாகுதோ அதுக்கு அடிமையாக இருப்பான்.
இப்போ ஒரு தாய் தந்தை இருக்காங்க, அவங்களுக்கு 5 குழந்தை இருக்குது, 6 குழந்தை ஏதோ ஒன்று இருக்குது.
சரி
அவங்க கல்யாணம்லாம் பண்ணி குழந்தைங்கள் எல்லாம் செட்டில் பண்ண வச்சிடுறாங்க. அவங்க எல்லாம் முடிஞ்சு வயசான காலத்தில் இருக்காங்க.
சரி சரி சரி
அவங்களுக்கு மிச்சம் மீதி சொத்து இருக்குது, எல்லாம் முடிஞ்சது போக அந்த சொத்தை வந்து பொண்ணுங்களுக்கோ அல்லது பிள்ளைங்களுக்கோ கொடுக்கறதோ, அவங்க கொடுக்கறது அவங்க எல்லாமே ஆல்ரெடி நல்லா இருக்காங்க, கொடுக்கறது நல்ல விஷயமா இல்லை அந்த சொத்து வந்து கொடுக்காம அதாவது ஒரு சிவன் கோயிலுக்கோ இல்லை அவங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு கோயிலுக்கோ பண்ணுறது நல்லதா அப்படிங்கிறதுல ஏன் அப்படி கேட்குறேன் அப்படின்னா, இப்போ அவங்களோட பெற்றோர் செய்த பாவம் புண்ணியம் கணக்கு இது எல்லாமே பிள்ளைங்கள் வந்து சேரும் அப்படிங்கிறது நம்ம ஆன்மீகத்தில் சொல்லிகிட்ருக்கோம்.
சரி சரி. ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். நடைமுறை.
இப்போ அவங்களோட சொத்து வந்து எல்லாம் முடிச்சிருது, எல்லாமே நல்லா இருக்காங்க, பொண்ணுங்க நல்லா இருக்காங்க, பையன் நல்லா இருக்காங்க, எல்லாம் கடைசியாக இருக்காங்க.
எல்லாரும் நல்லா சுபிட்சமாக வாழறாங்க.
ஆனால் கடைசி காலத்தில் மிச்ச சொத்து இருக்குது.
யார் தெய்வம் தேவையில்லாத சரி
கடைசி காலத்தில் சொத்து அவங்களது இருக்குது.
சரி
அந்த சொத்தை பொண்ணுக்கோ பையனுக்கோ கொடுக்காம அது கோயிலுக்கு எழுதி வச்சுட்டாங்கன்னா அவங்களோட பாவ புண்ணியம் அந்த குழந்தைங்களுக்கு போகாமல் அதோட விட்டுரும்,
சரி, முடிஞ்சிடும், போயிடும், அழிஞ்சிடும்.
அழிஞ்சிடும்.
ஆனால் இப்போ அவங்க உயிரோடு இருக்கும்போது அந்த பொண்ணு பிள்ளைங்களுக்கு அந்த சொத்தை கொடுத்துட்டால் பொண்ணு பிள்ளைங்க கெட்டு போயிடும்,
அதுதான்
இவங்க அனாதை ஆக்கப்படும். நம்ம ஆசிரமத்தில் சக்திவேல்னு ஒருத்தர் வருவார், திருப்பத்தூர்லேருந்து வக்கீல். அவர் கேட்குறாரு, சாமி எனக்கு வந்து 1 ஏக்கர் இடம் இருக்குது, அந்த 1 ஏக்கர் இடத்தை என் மனைவி மேலே ஏதிட்டுறேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இன்னிய கவர்மெண்ட்டு தாய் தகப்பன் பெற்று வளர்த்தா கூட எந்த பணம் வந்தாலும் தாய் தகப்பனை எடுத்துக்கோன்னு சொன்னது கிடையாது. எல்லாமே மனைவிக்கு தான் சொந்தம். அப்படி நீ உன்னுடைய ப்ராப்பர்ட்டி அங்கே இருந்ததுன்னா நீ செத்தினா ஆட்டோமேட்டிக்காக உன் மனைவிக்கு தான் போக போகுது. ஆனால் உன் மனைவிக்கு ஒரு அச்சம் இருக்கும், நம்ம புருஷனுக்கு இடம் இருக்குது, நம்ம புருஷன் நல்லா வாழ்வார்ன்ற அச்சம் இருக்கும். ஆனால் நீ எழுதி கொடுத்துட்டீன்னா உன்னை உதாசனப்படுத்திடுவா உன் மனைவி. அதனால உன்னுடைய பாதுகாப்புக்கு அதை வச்சுக்கோ, நீ செத்த உடனே தானாவே போக போகுது உன் மனைவிக்கு, நீ என்ன எழுதுறது அதில் போய் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த தாய் தகப்பன் ஆகப்பட்டவன் அந்த குழந்தைங்கள்லாம் நல்லா இருக்குது, நல்லா இருக்கட்டும், ஆனால் நான் வாழற வரைக்கும் நான் வாழ்ந்துட்டு, நான் வாழ்ந்த பிறகு இந்த கோவிலுக்கு இதை தானமாக பண்ணுறேன்னா அந்த தானமான பொருளில் அந்த கோவிலுக்கு பல விஷயங்கள் நடக்கும். நடக்கும்போது அதனுடைய புண்ணியம் கிடைக்கும். நான் என்ன சொல்லியிருக்கிறேன் ஆசிரமத்தில் கூட, ஒரு கோவிலுக்கு தர்மம் பண்ணுற உனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் ஒரு குருவுக்கு தானம் பண்ணுற குருவுக்கும் தெரியும், உனக்கும் தெரியும், கடவுளுக்கும் தெரியும். இதுதான் தானத்திலே சிறந்த தானம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஏன்னா நீ ஒரு 10 ரூபாய் எனக்கு கொடுத்தீன்னா என்னுடைய அடுத்த வார்த்தை என்ன வருது? நல்லா இருமா, நல்லபடியாக இருப்பா அப்படின்னு வருது இல்லையா வார்த்தை? சாமி சொல்லுமா?
சொல்லாது,
சொல்லாது. அதனால தான் சொல்கிறது, குரு இருக்கும்போது தர்மத்தை பண்ணுற செயல் வந்து மற்றதில் கிடையாது. அதனால குரு இருக்கும்போது பண்ணுங்க அப்படின்ற. சரி, அவங்களுக்கு குரு இல்லை, ஆனால் கோவிலுக்கு கொடுத்தா அந்த கோவிலுடைய செயல்கள் இந்த இவங்க இடத்துல நடக்க போகுது. அப்போ இவங்க பாவ புண்ணியம் தானாகவே அழிப்போகுது. பாவ புண்ணியம்ன்றது உலகத்திலேருந்து வந்தது தான். அந்த பாவ புண்ணியத்தை உலகத்துக்கே கொடுத்துட்டு நீ போயிட்ட, நீ ஏத்த தூக்கின்னு சுமக்கிற?
அவ்வளோதான் பிரச்சனை இல்லை. இது கரெக்ட்,
இதுதான் சாமி. அப்புறம் நம்ம கோபத்தை பற்றி கேட்டியே.
அவ்வளோதான் சார். இல்லை ஃபஸ்ட்டு அதான் கேட்டேன் நான், எல்லாத்தையும் இது பண்ணிட்டேன்.
இந்த கோபம்ன்றது என்னன்னா, ராமகிருஷ்ண பரமஹம்சர் அழகான ஒரு கதை சொல்லுவார். ஒரு பாம்பு இருக்குது ஒரு வழியில். இப்போ நம்ம ஆசிரமத்துக்கு போகிற வழியில் ஈஸ்வரன் கோயிலாண்ட ஒரு பாம்பு இருக்குது. அந்த பாம்பு என்ன பண்ணுதுன்னா அந்த பக்கம் யாரையும் வர விடாமல் கடிக்குது.
அதனால் அந்த தெருவில் யாருமே போக முடியாத நிலைக்கு ஆக்கிடுச்சு இந்த பாம்பு. பார்த்தா எல்லாரும் பயம், அந்த ஊரே பயந்துக்குன்னுக்குது. அப்போது அந்த வழியில் ஒரு சாமியார் வர்றார். அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாம் சொல்கிறாங்க, அந்த வழியில் போகாதீங்க, அங்கே ஒரு பாம்பு இருக்குது, அது கடித்து ஏராளமாக செத்து போயிட்டாங்க, நீங்களே செத்துற போகிறீங்க, அதனால் போகாதீங்கன்னு தடுக்கிறாங்க. அந்த சாமியார் என்ன சொல்கிறாரு, பரவாயில்லம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. வரும்போது இந்த பாம்பு எப்போதும் போல் எல்லாரையும் கடிக்க போன மாதிரி அவர்கிட்டவும் போகுது. அவர் என்ன பண்ணுறாரு, சபிக்கிறார் அந்த பாம்பை. இனிமேல் உன் வாழ்க்கையில் நீ யாரையுமே கடிக்கக்கூடாது, நான் போயிட்டு வர வரைக்கும் நீ யாரையும் கடிச்சு இருக்கக்கூடாது அப்படின்னு சபிச்சுட்டு அந்த பாம்பை கடிக்க விடாத பண்ணிட்டு போயிட்டார். இந்த பாம்பு கடிக்க விடாததால இந்த பாம்பை பார்த்து பயந்த ஊர் ஜனம் இது கடிக்கலன்றதுனால கண்டவன் கல்லு தடிக்கிறான். அத்தை இது கடிக்கும் போது யாருமே கிட்ட வரல, கடிக்காத போது கண்டவன் இதை கல்லு தடிக்கிறான்.
வரல.
அடிச்சு குத்து உயிரும் கொலை உயிரமா கிடக்குது. சாமியார் வர்றார் திருப்பி, பார்த்தா பாம்பு சாவர நிலையில இருக்குது. அப்ப கேட்குறாரு சாமியார் பாம்பு கிட்ட, ஏன் இந்த நிலைமை ஆயிட்டு அப்படின்ட்டு. நீ தானே சொன்ன யாரையும் கடிக்காதுன்னு சொல்லிட்டு, அதனால நான் கடிக்காத ஊரே சேர்ந்து என்ன அடிக்குது அப்படின்னாரு. நான் கடிக்காதுன்னு தான் சொன்னேன், உன் பாதுகாப்புக்கு சீராதன்னு சொல்லலை. அதனால உன் பாதுகாப்புக்கு நீ சீரிந்தீன்னா உங்ககிட்ட எவனும் வந்திருக்க மாட்டான், ஆனால் நீ கடிச்சு கொள்ளாதுன்னு தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் அந்த பாம்பை குணப்படுத்திட்டு போயிடுவார். அது மாதிரி மனுஷனுக்கு கோபம்னு ஒன்று வரலன்னா வெளி விஷயங்களை செய்ய முடியாது. நீ ஒரு கம்பெனி வச்சுக்கிற, அவர் பாட்டு உட்காந்து பத்துன்னு வேலை செய்கிற, தூங்கினே தரணும், சும்மா இருப்பியா? கோவப்பட்டு தான் ஆகணும். ஆனால் எல்லா இடத்துலையும் கோவப்படக்கூடாது, எல்லாருக்கிட்டவும் கோவப்படக்கூடாது. எங்கே கோவப்படணுமோ அங்கே மட்டும்தான் கோவப்படணும், எங்கே அன்பாக இருக்கணுமோ அங்கே மட்டும்தான் அன்பாக இருக்கணும். அப்படி இருந்து பழகணும். நான் கோவப்பட்டே பழகுவேன்னா அது உபயோகம் இல்லாத போயிடும்.
இல்லாமல்.
எல்லா இடத்துலையும் நான் அன்பு காட்டுவேன்னா அதுவும் உபயோகம் இல்லாமல் போயிடும். நீ என்ன சாமியாரை காட்டில் உட்காந்து வரவங்கெல்லாம் அன்பு காட்டுறேன்றதுக்கு, இல்லறத்தில் இகத்தில் வாழும்போது நீ எல்லா இடத்துலையும் அன்பு காட்டினா நீ கண்டமாயிடுவ. எல்லா இடத்துலையும் கோபத்தை காட்டினாலும் கண்டம் பண்ணிடுவாங்க. அதனால எங்கே கோபத்தை காட்டணுமோ அங்கே கோபத்தை காட்டணும், எங்கே அன்பை காட்டணுமோ அங்கே அன்பை காட்டணும். அப்படி இருந்தால் அந்த பாம்பு மாதிரி வாழலாம் சாமி.
களுக்கும் ஞானிகளுக்கும் முக்காலத்தை உணர்ந்தவர்கள் என்றும் சொல்கிறார்கள்.
சரி,
அது சத்தியமா? சாதாரண ஒரு மனிதரால் இந்த சித்தியை பெற முடியுமா?
முடியாது முடியாது. ஞானியும் முனிவரும் இந்த உலக வாழ்க்கையை விட்டுட்டு சுகங்களை விட்டுட்டு இழந்து அவன் இளமையிலேருந்து இறைவனையே தேடி வாழ்ந்தவன். அதனால் முக்காலம் உணர முடிஞ்சது. ஒரு மனிதன், சராசரி மனிதன் அவன் குடும்பத்துக்குள்ளே இருக்கிறதையே உணர முடியாது. ஏன்னா அவன் குடும்பத்தில் அவன் வெளியே போயிட்டான், அவன் வீட்லேயே என்ன நடக்குதுன்னு தெரியாது.
அப்படியேப்பட்ட முக்காலத்தை எங்கேருந்து உணருது? அதனால மகானவன் நீ மனுஷன், நீ உன்னால உணர முடியாது, மகானால உணர முடியும். ஏன்னா உலக இன்ப துன்பத்தை அவன் இழந்தவன், அதனால அவனால உணர முடியும். நீ இன்ப துன்பம் தான் வாழ்க்கைன்னு வாழ்ந்துன்னுக்கிற, உன்னால எப்படி உணர முடியும்? அதனால ஒருபோதும் உணர முடியாதும்மா.
சாமி, மாணவர்களிடமின்று உள்ள மத வேறுபாடுகளுக்கு என்ன காரணம்? மாணவர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று இந்து மதம் ஏதாவது கூறுகின்றதா?
ஒன்றும் கூறலம்மா, ஒழுக்கமாக இருக்கணும்னு தான் கூறுது எல்லா மதமுமே. ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கினா சரியாக இருக்கும். இந்த மதம் மாற்றம்ன்ற பேச்சு தேவையற்ற விஷயம். இந்த மதம் மாற்றம்ன்றது எப்படின்னா, கட்சியில் உறுப்பினர் சேர்க்கிற மாதிரி. அந்த மதம் மாறுறவங்க வந்து கடவுளை வழிபட அவசியம் தெரியாது. ஏன்னா மதத்தை வழிபடுவாங்க, கடவுளை வழிபட மாட்டாங்க.
ம்.
இப்போது உங்கள் அப்பா இருந்தார், உங்கள் தாத்தா இருந்தார், ஒரே மதத்தில் தான் இருந்தாங்க, அவங்கெல்லாம் வாழலையா?
ம். ம்.
இப்போ நீ போய் மதம் மாறி என்ன புதுசாக வாழ்ந்துட போகிற?
கண்டிப்பா.
மதம் மாறின நீ என்ன சாகாமையாக இருக்க போகிற?
இல்லை.
எல்லாரும் ஒரு நாள் பிறந்த அத்தனை பேரும் செத்து தான் ஆகணும். ஆனால் இது எதுக்கு மதம் மாறுறதுன்னா, இந்த பிரெயின் வாஷ்ன்றாங்க தெரியுமா, மூளை சலவைன்றாங்கல்ல, அதை பண்ணி பண்ணி மதம் மாற்றிங்கிறாங்க. என் கட்சி பெருசு உன் கட்சி பெருசுன்னு சொல்லலையா, அந்த மாதிரி என் மதம் பெருசு உன் மதம் பெருசுன்னுங்கிறாங்க. ஆனால் இது தேவையற்ற விஷயம். இது மனிதன் ஒழுக்கமாக வாழணும். எந்த மதத்திலேயாவது இருந்துட்டு போட்டோம், அவன் வாழ்க்கை ஒழுக்கமாக இருக்கணும். அடுத்தவனை ஏமாற்றி வாழாத வாழ்க்கை வாழ்ந்தான்னா அவன் வாழற வாழ்க்கை தான் சிறந்த மதம். ஒரு மதத்துக்குள்ளே போய் அது இந்து மதத்துக்குள்ளே போய் பூந்துக்குன்னு 1000 சேஷ்டைகள் செய்யறது அது மத போதனை கிடையாது. அதே மாதிரி முஸ்லீம் மதத்தில் போய் சேர்ந்துக்கின்னு 1000 துன்பங்களை கொடுக்கறது மத போதனை கிடையாது. கிறிஸ்து மதத்தில் போய் பூந்துக்குன்னு அதில் வந்து மக்களுக்கு துன்பம் கொடுக்கறதாலும் மத போதனை. மதம்ன்றது எதுக்காக துவங்கப்பட்டதுன்னா, ஒரு தனி மனிதன் ஒரு நன்மையை ஒரு மனுஷனுக்கு செய்ய முடியாது, ஒரு ஊருக்கு செய்ய முடியாது. அப்போ ஒரு அமைப்பு இருந்தால் தான் அதை செய்ய முடியுன்றதுக்காக மதத்தை துவங்கினாங்க. அந்த மதமாகப்பட்டது இன்னைக்கு என்ன போச்சு, மனுஷனை பிடிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அது தெய்வத்தை பிடிக்க வழிபடுறதுக்கு இல்லை. தெய்வ வழிபாடுன்றது மதமே கிடையாது. அதுக்கு மனுஷனுக்கும் தெய்வத்துக்கும் உறவு தான் தெய்வ வழிபாடு. மத வழிபாடு தான் மனுஷனுக்கும் மதத்துக்கும் வழிபாடு. அதில் என் மதம் பெருசு உன் மதம் பெருசுன்னு பெரிய உலகம் ஃபுல்லாக இன்னைக்கு பிரச்சனையாக இருக்குது. ஆனால் அது தேவையற்றது. எல்லாரும் பிறந்தோம், எல்லாரும் ஒரு நாள் அழிய போகிறோம். அவனுக்கு பிடிச்ச இறைவனை அவன் வழிபட்டுட்டு போகிறோம். யாரையும் யாரும் கட்டாயப்படுத்தி வழிபட வைக்கவே முடியாது. காசு பணத்தை காட்டி கடவுளை வழிபட வைக்க முடியாது. ஏன்னா காசு பணத்துக்கும் கடவுளுக்கும் அப்பாற்பட்டவன்.
அதனால எந்த மாணவர்களாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க மதத்தில் அவங்கவுங்க இருந்து எந்த மதமும் மாறாத உண்மையானவனாக இருந்தால் நீ இருக்கிற மதத்தில் இருந்தீன்னா நீ உண்மையானவன். ஆனால் வேற ஒரு மதத்துக்கு நீ தாவறன்னாக்கா நீ ஏதோ வியாபாரமாக இருக்கிறேன்னு அர்த்தமே தவிர அது தெய்வ வழிபாடு இல்லை. அது
சாமி, இன்றைய சமுதாய சமூக வகுப்பாத பிரச்சனைகளை சரி செய்ய இந்து மதம் எவ்வாறு உதவுகின்றது?
எந்த மதமும் உதவாதம்மா. எந்த அமைப்பு வந்து ஒரு பேப்பர், இப்போ ஒரு புக்கு இருக்குது, அது மத போதனை புக்கு. அந்த மத போதனையில் கடவுள் இருக்குதா? இப்போ பைபிள் இருக்குது, அதில் கடவுள் இருக்குதா?
இல்லை
இல்லை. குரான் இருக்குது, அதில் கடவுள் இருக்குதா?
இல்லை.
இல்லை. பகவத்கீதை இருக்குது, அதில் கடவுள் இருக்குதா? இல்லை. ஆனால் இத்தனை மத போதனையிலும் கடவுளை பற்றி இருக்குது. எந்த புக்குலையும் கடவுள் கிடையாது.
ம்.
கடவுள் என்றும் உன் மனசுக்குள்ளதாங்கிறான், உனக்குள்ளதான் இருக்கிறான். உன்னை உணர்ந்துட்டீன்னா ஒரு மதமே தேவையற்றது. அது இப்போ எனக்கு ஜாதி மதம் குலம்லாம் நான் யோசிக்கிறதே கிடையாது. என்கிட்ட பாரு, கிறிஸ்டின் இருக்கிறான், முஸ்லீம் இருக்கிறான், இந்துன்னு சொல்கிறவங்களும் இருக்கிறான். எல்லா மதத்துக்காரும் என்கிட்ட ஆசிரமத்தில் உறுப்பினர் இருக்கிறாங்க, பாடம் பண்ணுறாங்க, உபதேசம் வாங்கி. அப்போது மதத்தை மறக்கணும், கடவுள் அடையணும்னா. மதத்தை பிடிச்சிங்கன்னா கடவுளை மறந்துடுவீங்க. அதனால மதத்துக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே. கடவுள் எந்த மதம், எந்த ஜாதி, எந்த மொழி, எவனாலேயாவது சொல்ல முடியுமா? எவனாலையும் சொல்ல முடியாது. இது தெரியாத என் கற்பனை கட்டினதை நான் எழுதிக்கணும், உன் கற்பனை கட்டினதை நீ எழுதிக்கணும், ஊரை ஏமாத்தின்னுக்குறோம். ஆனால் நிஜம் அது இல்லை. நிஜம் உனக்குள்ள இருக்கிறான் இறைவன். உனக்குள்ள நீ தேடு, உண்மை தெரியும். அந்த இறைவனை நீ தேடாத வரைக்கும் உண்மையை புக்கில் தேடினீன்னா உண்மை புரியாது. சொல்லுமா?
சாமி, சிவம் பெரிதா சக்தி பெரிதா என்ற கேள்வியை நம்ம அடிக்கடி கேள்விப்படுகிறோம். இது சரியா?
சரி, உடல் பெரிதா உயிர் பெரிதா?
உயிர் உயிர்னு நினைக்கிறேன்.
ஏமா உடல் இல்லைன்னா உயிர் எங்க இருக்கும்? உடல் இல்லைன்னா உயிர் இருக்குமா?
கண்டிப்பா
அப்போ உயிர் இருந்தா உடல் இருக்குமா?
முடியாது.
உடல்ன்றது சக்தி, உயிர்ன்றது சிவம். இது ரெண்டும் ஒன்றை விட்டு ஒன்று நீங்காது. நீங்குச்சுன்னா நம்ம இருக்க மாட்டோம். இதுதான் சிவம் சக்தி. சக்தி பெரிதா சிவம் பெரிதா அப்படின்னா உடல் பெருசா உயிர் பெருசா அப்படின்னு கேட்குற கேள்வி தான் அது. அதனால சக்தின்னா உடல், சிவம்னா உயிர் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கினா இந்த வார்த்தை வேறுபாடு வராது. இதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவிலேயே சொல்லி பல வீடியோவில் பேசியிருக்கிறேன். கடவுள்ன்றது எது? கடவுளுக்குள்ள வேற்றுமை கிடையாது, மனுஷனுடைய மனசுல தான் வேற்றுமைக்குது, அதனால தான் மதங்கள்லாம் தோன்றுச்சு அப்படின்லாம் கூட பேசியிருக்கிறேன். அதனால ரெண்டு பொருள் இணைஞ்சாதான் இப்போ ஒரு 10 பேர் ஒரு பேட்சில் ஆம்பளைங்களே சேர்ந்து ஒரு வீடு எடுத்துக்கினா அதை குடும்பம்னு சொல்லுவாங்களே, என்னன்னு சொல்லுவாங்க?
சொல்ல மாட்டேன்.
பேச்சுலர்ன்னுவாங்க. அந்த 10 பேர் இல்லாத ஒரே பொண்ணு ஒரே பையன் ஒரு வீடு எடுத்துக்கின்னு வாழ்ந்தா அதுக்கு என்ன பேர்?
குடும்பம்னு வாங்க. அப்போ ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இணைஞ்சாதான் குடும்பம். 100 ஆண் இணைஞ்சா கூட அது குடும்பம் கிடையாது இல்லையா? 100 பெண் இணைஞ்சிருந்தாலும் குடும்பம் கிடையாது. அப்போ ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இணையிறது குடும்பம். அதே மாதிரி உடலும் உயிரும் இணையிறது உருவம். இந்த உடல் இல்லைன்னா உயிர் நிற்காது, உயிர் இல்லைன்னா உடல் எதுவுமே புதைக்க வேண்டியது தான். நம்ம பார்க்குறோம்ல கண் எதிர்வை. இதுதானே திருவள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்லிக்கிறாரு, வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடும்னுக்கிறாரு. நீ பிறந்தது நிஜம்பா, போக போகிறதும் நிஜம்பா, ரெண்டும் தப்பு கிடையாது. ரெண்டும் நீ உனக்கு பொறுப்பு இருக்குது. ஆனால் இந்த ரெண்டுக்கும் நடுவில் நீ கடவுளுடைய பாதத்தை புடி, இல்லைன்னா வைக்கா போருக்கிட்ட நெருப்பு காட்டின கதை உன் வாழ்க்கையே அழிஞ்சு போயிடும். அதனால நீ வாழுங்காலத்தில் இறைவனை நினைச்சு வாழு, அந்த வாழ்க்கை தான் உனக்கு சிறப்பான வாழ்க்கைன்றார். அது மாதிரி உடல் இல்லாத உயிர் இருக்காது, உயிர் இல்லாத உடல் இருக்காது, சக்தி இல்லாத சிவம் இல்லை, சிவம் இல்லாத சக்தி இல்லை. சொல்லுமா.
சாமி, ஒன்றையே எப்போதும் நினைத்து கொண்டிருந்தால் சித்தப்பிரமை தானே ஏற்படும். அப்போது கடவுளையும் அப்படித்தானே நினைக்கிறோம்.
இப்போ கடவுளுக்கு ஒரு கடவுளை தேடுறவனுக்கு ஒரு பேர் இருக்குது, கடவுளுக்கே ஒரு பேர் இருக்குது தெரியுமா? பித்தா பிறைசூடி பெருமானே அருளாலா. அப்போ கடவுள் என்னவாகிறான்? பைத்தியமாக இருக்கிறான். யார் மேலே பைத்தியமாகறான்? அவன் படைச்ச பொருள்கள் மேலே அவனுக்கு பைத்தியமாக இருக்கிறான். ஆனால் அவன் படைச்ச பொருளுக்கு அவன் மேலே பைத்தியமா இல்லை. அவன் படைச்ச பொருள்கள் அவன் மேலே பைத்தியமாச்சுன்னா சித்த பிரமை தான், அதுவும் மென்டல் தான், அதுவும் பைத்தியம் தான். ஆனால் அது கடவுள் பைத்தியம், காரிய பைத்தியம் இல்லை. காரிய பைத்தியம்ன்றது ஊருக்குள்ள பைத்தியம் மாதிரி நடிச்சுக்கின்னு பல தீமைகளை செய்வாங்க, அது மாதிரி பைத்தியம் இல்லை. அது உண்மையான பைத்தியம், கடவுள் பைத்தியம். அதனால கடவுளே ஒரு பைத்தியம் தான் சொல்கிறோம். பித்தா பித்தான்னா பைத்தியக்காரா அப்படின்னு சொல்லி அர்த்தம். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாலா. அப்போ அந்த பைத்தியக்காரனால தான் இந்த உலகத்தை காப்பாற்ற முடியும். அந்த பைத்தியக்காரனால தான் நம்ம உடல்லாம் உயிரெல்லாம் உருவாச்சு. ஆனால் உன்னுடைய அருள் தேவைன்னு கும்பிடுறான். அதனால அந்த பைத்தியம் இருக்கணும், காரிய பைத்தியம் இருக்கணும், ஊருக்குள்ள பைத்தியமாக இருக்கக்கூடாது. கடவுள் பைத்தியமாக இருந்தால் நல்லது, ஊருக்குள்ள பைத்தியமாக இருந்தால் சரி சரி
அப்படின்னு சொல்கிறாங்க சாமி. இப்போ சொந்தக்காரங்க ஒரு நல்லது கெட்டது பண்ணும்போது அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க எல்லாருக்கும் சொல்லி நம்ம அவங்களோட ஒத்து வாழ்கிறோம்.
சரி
அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு நேரத்தில் கெட்டு போயிட்டா ரொம்ப வறுமையான ஒரு சூழ்நிலை நமக்கு வரும்போது அவங்கெல்லாம் நம்மளை பார்த்து கேலி பேசுகிறாங்க.
ம் சரி சரி
நம்மளுக்கு ஒரு நண்பர் இருக்கிறவங்க அவங்க தான் வந்து முன்னாடி நம்மளுக்கு உதவி செய்கிறாங்க.
சரி
ஆனால் அதே நண்பரை அந்த நல்லது கெட்டதுக்கு நம்ம கூப்பிட்டோம்னா, இவ யார், இவ உனக்கு என்ன வேணும், என்ன செய்யுது அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க சிறந்தவங்களா இவங்க சிறந்தவங்களா சாமி?
சரி. ரெண்டு பேரும் சிறந்தவங்க.
ம்.
ஏன்னா எல்லா நண்பர்களும் உதவி செய்யறதில்லை.
சில நண்பர்கள் வந்து உதவி செய்தே பழக்கப்பட்டவங்களும் உண்டு. சில நண்பர்கள் வந்து பழகிறவங்ககிட்ட வாங்கி சாப்பிட்டே பழகிறவங்களும் உண்டு. ரெண்டு விதமாக இருக்கிறாங்க. அதே மாதிரி சொந்தத்தில் காசு இருக்கும்போது மதிக்கிறவங்களும் உண்டு. சில பேர் காசு இல்லாத போது மதிக்கிறவங்களும் உண்டு. காரணம் என்னென்னா, காசு இருக்கும்போது இல்லாதவங்க உங்கள்கிட்ட வரமாட்டாங்க. ஒரு அச்சம், நம்மளை என்ன நினைப்பாங்களோ, நம்மளை என்ன சொல்லிடுவாங்களோன்னு. ஆனால் காசு இருக்கிறவங்க சமமாக பழகுவாங்க. என்கிட்டும் காசு இருக்குது, அவகிட்டும் காசு இருக்குது, எனக்கு என்ன வேற்றுமை அப்படின்ட்டு. ஆனால் காசு இல்லாதவன் உங்ககிட்ட பழகிறது கஷ்டம். ஆனால் நீ காசு இல்லாத இருக்கும்போது அந்த காசு இல்லாதவன் உங்ககிட்ட வந்து பழகுவான். ஆனால் காசு இருக்கிறவன் ஒதுங்கிடுவான். ஏன்னா எப்போ தரத்தை பார்த்து பழகுறானோ அவன்லாம் எப்போ ஒன்றா விலகுவான். எப்போ மனத்தை பார்த்து பழகுறானோ அவன் எப்பவுமே இருப்பான். இதுதான் வித்தியாசமா.
இப்போது ஒரு ஊரில் அண்ணன் தம்பி 2 பேர் இருக்காங்க சாமி.
சரி
இப்போ அண்ணன் வந்து நல்லா வசதிக்காரராக இருக்கார். அவர் குடும்பத்தை அவங்க பிள்ளைங்கள வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு.
சரி சரி
கஷ்டம்னா என்னன்னு தெரியாமல் பிள்ளைங்கள வளர்க்குறாரு.
சரி
அதே தம்பிக்காரர் வந்து ஒரு குடிக்காரர்.
சரி
குடிச்சிட்டு பொண்டாட்டி இழுத்து போட்டு அடிக்கிறது, பிள்ளைங்கள அடிக்கிறது, இது மாதிரி பண்ணுறாரு.
சரி சரி
அந்த பிள்ளைங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் போய் படிக்குது.
சரி
அவர் வந்து கான்வெண்ட்டில் படிக்க வைக்கிறார் பசங்களை.
சரி
நல்லா எல்லாமே செய்கிறாரு. நிறையா சொத்து சேர்த்து வச்சுருக்காரு. ஆனால் இவர் ஒரு கட்டத்தில் பிள்ளைங்கெல்லாம் பெரிய பிள்ளையாயிருதுங்க. இவர் இறந்து போகும்போது இவரோட அந்த குடிகாரரோட பிள்ளைங்க வந்து நல்லா ஒரு ராஜபோகமாக அவரை தூக்கி எடுத்துகிட்டு போகிறாங்க.
சரி சரி
அவ்வளோ ஊரே வருது, கூட்டம் போகிறாங்க. அதே சமயம் அந்த பணக்காரர் பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா வச்சுருந்தவர் அவர் இறந்து போகும்போது வந்து ஒரு பெரிய நோயினால் இறந்து போகிறாரு.
சரி
அவரை யாரும் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க.
சரி சரி
அவர் சாவையே எங்கேயோ கொண்டு போய் யார் போடுறதுன்னே தெரியாமல் போட்டுடுறாங்க.
சரி.
அந்த மாதிரி இதெல்லாம் ஏன் நடக்குதுங்க சாமி?
ஏன் நடக்குதுன்னா, பணம் இருக்குதுன்ற கர்வம், மற்றவங்களெல்லாம் அடிமைப்படுத்தி வாழறது. அதனால் நீ சாகிறப்ப உனக்கு யாருமே உதவலை. பணம் இல்லாத எல்லாருக்கிட்டும் சகஜமாக பழகும்போது நீ செத்தப்போ எல்லாருமே கூட வந்துட்டாங்க. இதனால தான் சொல்கிறாரு அழுகணி சித்தர், ரொம்ப அழகாக சொல்லுவார். எப்பா நீ வாழும்போது உன்னை பார்த்து ஊரே பயப்படும், ஆனால் நீ செத்தேனா பாவி செத்தாண்டா அப்படின்னு காட்ட என்னை ஊ மேலே ஏறிக்கின்னு வரும். ஆனால் நான் வாழும்போது என்னை யாருமே மதிக்க மாட்டாங்க, நான் செத்தேன்னா காட்டான மேலே நான் ஏறிக்கின்னு போவேன்றார். ஏன்னா வாழும்போது பணத்தை வச்சுக்கின்னு பகுட்டு காட்டி வாழும்போது அவனுக்கு ஒரு மரியாதை. இப்போது நீங்கள் ஒரு நல்ல வசதியாக இருக்கிறீங்க, ஆனால் உங்களுடைய பேச்சு உங்களுடைய செயல் எதுவுமே சரியில்லை. எல்லா ஃபங்க்ஷன்லையும் உங்களை தான் கூப்பிடுவாங்க, ஏன்னா வசதி இருக்குது, அந்த மரியாதையை கொடுப்பாங்க.
ம்.
ஆனால் வசதி இல்லாதவங்க உண்மையை பேசுவாங்க, சத்தியத்தை நடப்பாங்க, அவங்கள கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா இந்த உலகம் மரியாதைன்னு ஒன்று எதிர்பார்த்துன்னு வாழுது.
ஆனால் அந்த இல்லாதவன் அங்கே போகலன்னா கூட அவன் போயிட்டு போகும்போது யாரும் குறை சொல்ல மாட்டான். ஆனால் நீ இவ்வளோ வசதி உன்னதான் கூப்பிட்டு முதல்ல நிற்க வைப்பாங்க. நீ போனோன்னு அது பொம்பளை போறல, அந்த பொம்பளை தெரியுமா மோசமான பொம்பளை பண்ணு பின்னாடி பேசுவான், முன்னாடி உன்னை தான் கூப்பிட்டு வைப்பான். இந்த உலகத்தினுடைய இயல்புமா அது. அதனால அவன் என்ன நினைக்கிறான், இவன் என்ன நினைக்கிறான், நீ கடவுள் வழியில் போகிறவங்களுக்கு அந்த யோசனை வரவே கூடாது. நான் என்ன செய்கிறேன், என்னுடைய போக்கு என்ன, என்னுடைய பயணம் என்ன, அதை நான் தொடர்ந்து போகிறேன், யாராவது எதையாவது சொல்லின்னு போ அப்படின்னு போனால் அதுவே கடவுள் வழிபாடு. அப்படி போகணும். அதனால சொல்றாரு, காட்டானை மேலேறி கடத்தெருவே போகையிலே நாட்டார் நம்மை பார்த்து நகை புரிவதென்றோ. ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் பயந்தான், இப்போ காட்டான் அவன் மேலே ஏறிக்கின்னு போகுது. ஊரில் இருக்கிறவங்களாம் சிரிக்கிறானா, எவ்வளோ மூடனா போகிறான் பாடுறா அப்படின்ட்டு. ஆனால் நாட்டார் நம்மை பார்த்து நகை புரிந்தாலும் காட்டானை மேலேறி போவேனே கண்ணம்மான்றாரு. ஊரில் இருக்கிறவங்களாம் எனக்கு மரியாதை உள்ள என்னை பார்த்தா கேலியா நினைச்சான், ஆனால் என்னுடைய மரணத்தில் நான் காட்டானை மேலே இருந்து இந்த ஊரையே வேடிக்கை பார்த்துன்னு போறேன்டான்றான். வாழ்க்கைன்றது அப்படி இருக்கணும். வாழும்போது ஒருத்த ஆஹா ஊஹான்றது பின்னாடி போனா திட்டுறது, அது வாழ்க்கையே இல்லது. யாரையுமே ஏமாற்றி வாழணும்னு நினைக்கக்கூடாது, யாருக்கிட்டுமே ஏமாந்தும் வாழக்கூடாது. உன் வாழ்க்கை உனக்கு சொந்தம், நீ வாழணுமே தவிர அவன் பணக்காரன் இவன் ஏழை, நீ உனக்கு அந்த வேற்றுமையே வரக்கூடாது. யாராவது எப்படியாவது இருந்துட்டு போகிறோம், நான் நல்ல மனசோட இருக்கிறேன், நல்ல தெய்வ வழிபாட்டில் இருக்கிறேன், நான் நல்லா செய்கிறேன் அப்படின்னு போகும்போது நல்ல பேர் கிடைக்கும், நல்ல மரியாதை கிடைக்கும். இல்லைன்னா போலி மரியாதை தான் கிடைக்கும்.
ஐயா ஆத்மா வணக்கம். ஐயா, என்ன விஷயம்னா, நீங்க வந்து இதுக்கு முன்னாடி வந்த வீடியோல ஒரு வீடியோல சொல்லியிருக்கீங்க, விந்துவோடைய பலன்கள், அதோட செயல்கள் இதெல்லாம் சொல்லியிருக்கீங்க.
ஆத்மானகம்மா,
இந்த பிரம்ம ஞானம்ன்றது வந்து சின்ன பசங்களுக்கு வந்து முடியாதா? வயசான பிறகுதான் பிரம்ம ஞானத்தை அடைய முடியுமா?
சின்ன பசங்களாலேயும் முடியாது, வயசானாலும் முடியாது. இடைப்பருவத்தில் முடியும். ஆனால் இடைப்பருவத்தை இவங்க அதில் போகிறதுக்கு மனம் இல்லை. அந்த வாழ்க்கைன்ற பயணம் தெரியறதுக்கு முன்னே அந்த குழந்தைங்களை புகுத்துறாங்க, அதனால் அதை அடைய முடியாது. அதே நேரத்தில் வாழ்க்கைன்ற பயணம் முடிஞ்சு போன பிறகு பிரம்ம ஞானத்துக்கு வராங்க, அதுவும் முடியாது. ஏன்னா உடலில் பலம் வேணும். உடலில் பலம் வேணும்னா விந்து சுரப்பு வேணும். விந்து சுரப்பு இருக்கும்போது அதை அடக்கணும். அப்போ தான் அந்த பிரம்ம ஞானம், பிரம்மம்னா விந்துன்னு அர்த்தம். அந்த விந்துவை மேலேற்ற முடியும். அந்த வயசு விந்து சுரப்பு இல்லாத காலத்திலையும் விந்துவை பற்றி தெரியாத காலத்திலையும் பிரம்ம ஞானத்துக்குள்ளே வரும்போது அதை அடைய முடியாது. இப்போது ஞான சம்பந்தர் அவர் பிரம்ம ஞானத்தை 8 வயசுலேயே அடைஞ்சார்.
அது எப்படி அடைஞ்சார் அப்படின்னா, அவர் வந்து பல காலமாக அதில் தொடர்ச்சியாக இருந்து இருந்து அந்த பிறப்பில் அவர் முடிக்கிறார் அதை. அதனால் அவருக்கு 8 வயசு சாத்தியம். சாதாரண குழந்தைங்களெல்லாம் இட்டுன்னு வந்து பிரம்ம ஞானம் பெறணும்னா அது ஒருபோதும் முடியாது, ஏமாந்து போயிடும் குழந்தைங்க. அதே மாதிரி ரொம்ப வயசான பிறகும் முடியாது. அதிலேயே போகலாமே தவிர அதை அடைய முடியாது. ஏன்னா பிரம்மஞானம் அடையிறது வந்து அவ்வளோ விளையாட்டியான விஷயம் இல்லை, ரொம்ப கடினமான விஷயம். உலக வாழ்வு மாதிரி கிடையாது அது. உடலுக்குள்ளவே உலகத்தில் ஆணும் பெண்ணும் எப்படி புணர்ந்தால் இன்பம் கிடைக்குதோ அதே மாதிரி ஒரு உடலுக்குள்ளேயே ஆணும் பெண்ணும் புணரல் வைக்கணும். அப்படி புணரல் வச்சால் அது இன்பம் கிடைக்கும். அந்த இன்பம் பேரின்பம் அது. அதனால் அகஸ்தியர் ரொம்ப அழகாக சொல்லுவார், உண்ணும் போதும் உறங்கும் போதும் உயிரை எடுத்தே உயிரே வாங்கு, பெண்ணின்பால் இந்திரியம் இடும்போதும் அவத்தில் நெல்லு, தின்னும் கைலை மருந்து அதுவே ஆகும், மண்ணுழி காலம் மட்டும் வாழலாம் பாரு, மரளி கையில் அகப்பட மாட்டாயின்வாரு. இப்போ சாப்பிடும் போதும் அந்த விந்துவை மேலே ஏற்றணும், பொம்பளை கிட்ட போகும்போதும் அந்த விந்துவை மேலே ஏற்றணும். இப்படி பழகணுண்டான்றார். இது பழகி இந்த ஸ்தூல விந்தும் சூட்சம விந்தும் ஒன்றா இணையிறது தான் இன்பம்டான்றார். அந்த இன்பம் வந்து பேரின்பம். அந்த இன்பத்தை அடைஞ்சவனுக்கு இங்கே யமன்ற பேச்சுக்கே இடமில்லை. ஏன்னா அந்த விந்துன்றது இங்கத்தி பொருள் இல்லை, அது கைலாய பொருளுன்றார். அப்போது அந்த மாதிரி பழக முடியுமா?
முடியாது.
வயசாகி அவனே உட்கார்ந்த ஏந்த முடியல, என்ன மாதிரி உட்காந்துக்கும் போது அந்த பிரம்மஞானத்தை எப்படி அடைய முடியும்?
கண்டிப்பா
முடியாது. அதே மாதிரி அது இன்னாதுன்னே தெரியாத காலத்தில் போய் அதை அடையணும்னா முடியுமா? இப்போ 1ஆம் கிளாஸ் பையனை அமிச்சு ஒரு கோர்ட்டில் ஒரு குற்றவாளிக்கு வாதாடுவானா?
முடியாது.
ஏன் முடியாது? குழந்தை தானே, முடியணும் இல்லை, அனுபவம் கிடையாது, வயசு கிடையாது.
ஆமா, அனுபவம்.
அதே மாதிரி பிரம்ம ஞானம்ன்றது அவ்வளோ விளையாட்டு இல்லை, கடினமான விஷயம். அதுக்கு ரொம்ப மனம் பக்குவப்படணும், ரொம்ப அனுபவம் வேணும், உலக விஷயத்தை மறக்கணும், உயிர் விஷயத்தை நினைக்கணும். இவ்வளவும் நடந்தால் மட்டும்.